வணக்கம் மக்களே. வாழை வாழ வைக்கும்னு சொல்லுவாங்க, அது உண்மைதான். இந்த இவ்வளோ காலம் பராமரிப்பு இல்லாத கிடந்த வாழை இந்த நல்ல பெரிய காயோட அஞ்சு கிலோ வரும். இவ்வளோ காலம் தண்ணி இல்லாத கிடந்த வாழை குலை போட்டிருக்கு. இப்போ தான் தண்ணீர் வச்சு பராமரிக்க வலிக்க இருக்கிறோம். இந்த வருங்க வாழையில் வாழைப்பழமெல்லாம் கிடக்குது. இந்த பராமரிக்க வலிக்கிட்ட பிறகு தான் இருந்தால் பாருங்க, நல்ல குட்டி நல்ல இதாக திடார திடாம வாழைக்குட்டி வந்திருக்குது. இந்த வாழை ப பராமரிக்காம இருந்து இவ்வளோ ஒரு அஞ்சு கிலோ ஆறு கிலோ ஏழு கிலோவில் வாழை குலை போட்டுக்கொண்டிருக்கு. இப்போ நல்ல இப்போ தண்ணீரை கழுவிக்கிட்டு ஒரு பத்து நாள் தான் வரும். பாருங்க, நல்ல குட்டிகள் போடுது வாழை. தொடர்ந்து தண்ணீர் வச்சா தண்ணீர் வச்சு எருக்கள் பசலைகள் போட்டால் இந்த வாழை வந்து மேக்ஸிமம் இருபத்தஞ்சி கிலோ முப்பது கிலோவில் வாழை தார்கள் வாழை குலைகள் வெட்டலாம். நல்ல இது. நாங்கள் இப்போ வந்து தென்னைக்குள்ளாம் வாழையெல்லாம் போட்டுக்கிறோம். பாருங்க மக்களே, இப்போ வந்து பத்து தினம் தான் தண்ணி இறைச்சிருப்போம் பராமரிக்காமல் இருந்து. இந்த அதுக்குள்ள நல்ல திடா திறமாக தான் வாழையெல்லாம் வந்து கொண்டு இருக்குது. எல்லாம் கப்பல் வாழை தான், நல்ல வாழை நல்லா இதாக இருக்குது. இப்போ தண்ணி இறைக்க போகிறோம் வாழைக்கு. காஞ்சி போச்சு மோட்டர், நாலஞ்சு நாள் பழுதாக போன வாடியாக தண்ணி இறைக்கலாம் போட்டு வாழை இடையெல்லாம் காஞ்சி போச்சு. இப்போ மோட்டர் திருத்தி கொண்டு போட்டாச்சு. இந்த வாழைக்குள்ளையில நல்ல குலையாக தான் போகுது, காய் நல்ல பெரிய காயோட. இந்த பாருங்க மக்களே, நல்ல திராத்திரமான குட்டியெல்லாம் வந்து கொண்டு இருக்கு வாழை அடியில். நல்ல பசலை போட்டு நல்லா பார்த்தா எல்லாம் நல்ல இதாக தான் வரும். வாழை வாழை வைக்குமன்றது உண்மைதான். நூறு வாழை போட்டாலே காணும். இப்போ எங்களுக்கு நல்லா இதாக இருக்கும். இந்த இந்த குலையெல்லாம் ஒரு அஞ்சு கிலோ ஆறு கிலோ வரும். இப்போ வந்து இருநூற்றம்பது ரூபா போகுது. அப்போ நூறு நிலையாக வாழை இருந்தாலே காணும். இப்போதைக்கு வாழை குலை போட வலிக்கிறா, குட்டி இல்லாமல் அந்த குலை போட வலிக்கிறா வலிக்கிட்டா பிறகு எப்படியும் மாதத்தில் எப்படியும் நூறு வாழைன்னா நூறு குலை வெட்டி கொண்டு இருக்கலாம் மாதம் மாதம். நல்லா பார்த்தா நல்லா குளியல் விடலாம். நீங்களும் சும்மா சிறுதோட்டம் மாதிரி செய்து கொண்டிருந்தால் நல்லா இருக்கும். நல்ல இதான இதுகள் எல்லாம் ஃபுல்லாக இதுக்கு நிற்கிற ஃபுல்லாகவே கப்பல் வாழைகள் தான் எல்லாம் போட்டிருக்குது. நல்லா பராமரிக்க போகிறோம். நீங்களும் வாங்க, பராமரித்து வடிவாக பார்க்கலாம். நீங்களும் செய்யுங்க. விவசாயம்ன்றது சும்மா எல்லாரும் செய்யலாம்ல. மண்ணுக்கு போட்டால் அது தானாக வரப்போகுது. நீங்கள் தண்ணி மட்டும் இறைச்சி பசலையை போட்டிருந்தா சரி. விவசாயம் மட்டும்தான் விவசாயம் செய்யணுன்றது இல்லை. இந்த இந்த வாழை வந்து சமண்டிச்சுன்னு சொல்கிறது. பச்சை வாழை பெரிய உயரமாக வளராது. இந்த வாழை இந்த வாழையெல்லாம் நல்ல பெரிய குலைகள் போடும், தார்கள் இழுக்கும் நல்ல வாழைகள். இந்த இதுக்கும் குட்டி வடிக்குது. இப்போ தான் வேண்டி கொண்டு போட்டு இருந்தா இன்னும் ரெண்டு குட்டி வடிச்சிருக்குது வாழைக்குட்டி. வாங்க பார்க்கலாம். மக்களே, இப்படி தென்னம்பிள்ளைகளுக்கெல்லாம் மண்டடிக்குது மேலால். இதுக்கெல்லாம் மருந்து எதுவும் உங்களுக்கு தெரிஞ்சால், சொல்யூஷன் தெரிஞ்சால் நீங்கள் எங்களுக்கு சொல்லுங்கள், கொமெண்டில் சொல்லுங்கள், பார்ப்போம். நாங்களும் செய்து பார்ப்போம். உங்களுக்கும் தெரிஞ்சிருந்தால் நீங்களும் சொல்லுங்கள் இதுக்கு என்ன செய்யணுமெண்டு மருந்துகள். வாங்க இப்போ நாங்கள் கிணத்தடியை போய் பார்ப்போம். கிணத்துக்குள்ள தண்ணி இருந்தால் அதுக்கு நிற்குதுண்டு. இப்போ வந்து கோடை ஆரம்பம்னு சொல்லுவாங்க. ஏன்னா மழை பெய்ய துவங்க இல்லை. தண்ணியை பார்ப்போம். இது வந்து ஒரு தோட்ட கிணறு. தோட்டத்துக்கு த தண்ணி இறைக்கிறது நாங்கள் அங்கே இப்போ போய் கொண்டு பார்ப்போமா. நல்ல தண்ணி தான் நிற்கிது கிணத்துக்கு. நல்ல நிறைய தண்ணி. தோட்ட கிணறு. தோட்டத்துக்கு மட்டும்தான் தண்ணி இறைக்கிறதுக்கு பாவிக்கிறது. வேறு குளிக்கவோ குடிக்கவோ ஒன்றும் பாவிக்கிறதில்ல இந்த தண்ணி. அப்படி பாவிக்கிறேன்னு சொன்னால் கிணறு ஃபுல்லாக கழுவி க்ளீன் பண்ணித்தான் பாவிக்கணும். இப்படி எங்கே பார்க்க போனால் கிணத்தால் தண்ணி இறைச்சி வயல் விதைக்கிற வயல் தான் இது. இந்த ஃபுல்லாகவே வயல் தான். இனி இந்த வயலை நாங்கள் தான் செய்ய போகிறோம். வயல் செய்யக்க உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுவேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த தென்னம்பிள்ளைக்கு ஏதாவது வழி இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள். மருந்துகள் எதுவும் இருந்தால் இப்படி எல்லா தென்னையும் பண்டடிச்சு கொண்டு தான் இருக்குது. வழி இருந்தால் கொமெண்டில் சொல்லுங்கள் மக்களே. நன்றி. இந்த பாருங்க மக்களே, இந்த பாருங்க மக்களே, இந்த தண்ணி பாருங்க இப்படி சுருதி அடிக்குதுண்டு. இப்போ நாங்கள் இந்த பாலைவனமாக இருந்த காஞ்சி இருந்த காணியை நாங்கள் சோலைவனமாக்க போகிறோம். நீங்களும் பாருங்கள் இப்படி இருக்குதுன்னு சொல்லி. இப்போ தான் தண்ணி விட்டுக்கிறோம். வாழைக்கு இந்த தண்ணி போய்க்கொண்டே இருக்குது. இந்த வாய்க்காலெல்லாம் செதுக்கி தண்ணி விட போகிறோம். தண்ணி விட்டு பாலைவனத்தை சோலைவனமாக்க போகிறோம். நீங்களும் பார்க்கலாம்.
உங்கள்டையும் இப்படியான காணிகள் இருந்தால் நீங்களும் பாலைவனத்தை சோலைவனம் ஆளு ஆக்குங்க. இது வாழை மட்டும் போட்டுத்தான் பாலைவனத்தை சோலைவனம் ஆக்கணும் என்று இல்லை. மரவள்ளி வைக்கலாம், தென்னம்பிள்ளைகள் வைக்கலாம், மிளகாய்க்கன்றுகள் வைக்கலாம். நாங்களும் இதுக்கு மிளகாய்க்கன்று தான் வைக்க போகிறோம் வாழைக்குள்ளே. அடுத்த வீடியோவில் அதையும் பார்ப்போம் வாங்க. இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க மக்களே. இந்த மாதிரியான வீடியோக்கள் உங்களுக்கு வேணும்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை தட்டி விடுங்க. நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்குக்கும் ஒரு ஷேருக்கும் ஒரு ஒரு கமெண்ட்டுக்கும் எனக்கு ஆர்வங்கள் தூண்டும். அப்போ தான் நான் உங்களுக்கு இதை மாதிரி வீடியோக்கள் போடுவேன். இந்த வீடியோக்கள் இப்படியான வீடியோக்கள் உங்களுக்கு வேணும்னு சொன்னால் கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு எப்படிப்பட்ட வீடியோக்கள் வேணும்னு சொல்லியும் கமெண்டில் போடுங்க. நான் பார்த்து அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு பிடிச்ச வீடியோக்களை நான் போடுவேன். நன்றி.